ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தொன்பது புரட்சியின் முக்கிய பாதுகாவலர்களாக கருதப்பட்ட இஸ்லாமிய புரட்சிகர காவலர் படையானது பரந்த அரசியல், பொருளாதார மற்றும் இராணுவ சக்தி கொண்ட ஒரு நிறுவனமாக பரிணமித்துள்ளது. புதிய இஸ்லாமிய ஆட்சியை பாதுகாக்க ஈரானின் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தொன்பது புரட்சிக்குப் பிறகு உருவாக்கப்பட்டது. I R G C மத்திய கிழக்கில் மிகவும் சக்தி வாய்ந்த துணை இராணுவ அமைப்புகளில் ஒன்றாக மாறியுள்ளது. ஈராக், லெபனான், பாலஸ்தீன பகுதிகள், சிரியா மற்றும் ஏமன் ஆகிய நாடுகளில் உள்ள போராளிக் குழுக்களுக்கு I R G C ஆதரவு அளிக்கிறது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தொன்பது புரட்சியின் முக்கிய பாதுகாவலர்களாக கருதப்பட்ட இஸ்லாமிய புரட்சிகர காவலர் படையானது பரந்த அரசியல், பொருளாதார மற்றும் இராணுவ சக்தி கொண்ட ஒரு நிறுவனமாக பரிணமித்துள்ளது. புதிய இஸ்லாமிய ஆட்சியை பாதுகாக்க ஈரானின் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தொன்பது புரட்சிக்குப் பிறகு உருவாக்கப்பட்டது. I R G C மத்திய கிழக்கில் மிகவும் சக்தி வாய்ந்த துணை இராணுவ அமைப்புகளில் ஒன்றாக மாறியுள்ளது. ஈராக், லெபனான், பாலஸ்தீன பகுதிகள், சிரியா மற்றும் ஏமன் ஆகிய நாடுகளில் உள்ள போராளிக் குழுக்களுக்கு I R G C ஆதரவு அளிக்கிறது. I R G C என் நிறுவப்பட்டது ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தொன்பது இல் ஷா முகமது ரேசா பலவியின் வீழ்ச்சிக்குப் பின்னர் இடதுசாரிகள், தேசியவாதிகள் மற்றும் இஸ்லாமியவாதிகள் புரட்சிகர குடியரசின் பாதையை அமைப்பதில் தந்திரமாக ஈடுபட்டதால் I R G C நிறுவப்பட்டது. இது உள் மற்றும் எல்லை பாதுகாப்பு, சட்ட அமலாக்கம் மற்றும் ஈரானின் ஏவுகணைப் படைகளுக்கும் பொறுப்பாகும். I R G C செயல்பாடுகள் சமச்சீரற்ற போர் மற்றும் குறைவான பாரம்பரிய கடமைகளுக்கு உதவுகின்றன. கடத்தலை கட்டுப்படுத்துதல், ஹார்முஸ் ஜலசந்தியை கட்டுப்படுத்துதல் மற்றும் எதிர்ப்பு நடவடிக்கைகள் ஆகியவை இதில் அடங்கும். ஈரானிய ஆயுதப்படைகளின் மிகவும் சக்தி வாய்ந்த கிளை ஈரானின் வழக்கமான இராணுவத்திலிருந்து சுயாதீனமானது மற்றும் உச்ச தலைவரின் அலுவலகத்திற்கு மட்டுமே பொறுப்பு. இது ஈரானின் முதல் தலைவர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தொன்பது முதல் எண்பத்தொன்பது வரை ருஹோல்லா குமேனியால் நிறுவப்பட்டது. மேலும் ஈரான் ஈராக் போரின் போது ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பது முதல் எண்பத்தெட்டு வரை அலி கமேனியின் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தொன்று முதல் எண்பத்தொன்பது வரை தலைமையின் கீழ் பலப்படுத்தப்பட்டது. கமேனியின் தலைவராக இருந்த காலத்தில் I R G C பொருளாதாரம் மற்றும் ஆட்சி பாதுகாப்பில் ஆழமாக வேரூன்றியுள்ளது. இது கமேனியின் எதேச்சதிகார ஆட்சிக்கு ஆதரவாக சிவில் அரசியல் செயல்முறைகளை குறைமதிப்பிற்கு உட்படுத்த அனுமதிக்கிறது. I R G C ஒரு இராணுவம், ஒரு கடற்படை, ஒரு விமானப்படை மற்றும் ஒரு புலனாய்வு பிரிவு ஆகியவற்றைக் கொண்டுள்ளது. ஈரானிய புரட்சியின் விளைவாகும். ஏப்ரல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தொன்பது இல் புரட்சியின் வழிகாட்டியான கோமெய்னி கொந்தளிப்பின் போது எழுந்த மற்றும் புரட்சிக்கு உறுதியளித்த துணை இராணுவப் படைகளை ஒருங்கிணைத்து ஒழுங்கமைக்க ஆணையின் மூலம் I R G C ஐ நிறுவினார். ஒருங்கிணைக்கப்பட்ட படை பெரும்பாலும் முறைசாரா முறையில் செபா அல்லது பாஸ்தரன் என்று அழைக்கப்படுகிறது. இதனால் ஷாவுக்கு விசுவாசமாக இருந்த வழக்கமான இராணுவத்திற்கு எதிர் எடையாகச் செயல்படும். வளர்ச்சி மற்றும் உறுதிப்பாடு. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தொன்பது இல் குமேனியின் மரணத்திற்குப் பிறகு கமேனி ஈரானின் தலைவராக ஆன பிறகு I R G C பெருகிய முறையில் வேரூன்றியது. அலி அக்பர் ஹஷேமி ரப்சஞ்சனி ஜனாதிபதியாக இருந்தபோது இந்த அமைப்பு பொது வெளியில் இருந்து பெரும்பாலும் இல்லாமல் இருந்தது. ஈரானின் புரட்சிகர காவல் படை தலைவர் காசிம் சுலைமானியை கொன்றதும் அந்த படை பலத்தை குறைப்பதற்கே இவ்வாறு செய்தனர். ஆனால் அவர்களால் அந்த படை பலத்தை மீண்டும் அதிகப்படுத்த முடியுமானதை ஒழிய குறைக்க முடியவில்லை. லெபனான் மீதான இஸ்ரேலின் படையெடுப்பிற்குப் பிறகு லெபனான் உள்நாட்டுப் போரில் ஈடுபட்ட போது ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி இரண்டு இல் ஒரு தனித்துவமான பிரிவாக குழுவின் முதல் செயல்பாடு வந்தது. அது இஸ்ரேலிய படையெடுப்பை முறியடிப்பதற்காக அதே ஆண்டில் ஸ்தாபிக்கப்பட்ட பிரதான ஷியா போராளிகளான ஹெஸ்பொல்லாவின் அமைப்பிற்கு உதவியது. மேலும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூறு இல் உள்நாட்டுப் போர் முடிவடைந்த பின்னரும் போராளிக் குழுவின் நெருங்கிய கூட்டாளியாகவும் ஆதரவாளராகவும் இருந்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூறுகளில் அது தனது கவனத்தை திருப்பியது. ஈரானின் கிழக்கு எல்லை மற்றும் ஆப்கானிஸ்தானில் உருவாகும் தலிபானுக்கு எதிராக வடக்கு கூட்டணிக்கு ஆதரவை வழங்கியது. இரண்டாயிரத்து மூன்று ஈராக் மீதான அமெரிக்க படையெடுப்பு மற்றும் அரபு வசந்தத்தைத் தொடர்ந்து ஏற்பட்ட பிராந்திய உறுதியற்ற தன்மைக்குப் பிறகு இருபத்தோராம் நூற்றாண்டில் இந்த அலகு உலக அரங்கில் அதிக அளவில் காணப்பட்டது. ஈராக்கில் அமெரிக்க படைகளுக்கு எதிராக ஷியா போராளிகள் மத்தியில் முயற்சிகளை ஒழுங்கமைப்பதிலும் உதவுவதிலும் இது ஒரு முக்கிய பங்கைக் கொண்டிருந்தது. குறிப்பாக பத் அமைப்புடன் ஒருங்கிணைத்தது. சிரியாவில் இரண்டாயிரத்து பதினொன்று எழுச்சி உள்நாட்டுப் போராக மாறியதால் குத்ஸ் படை சிரியாவின் ஜனாதிபதி பஷர் அலசாத்தின் உதவிக்கு வந்தது. அவருடைய ஆட்சி ஈரானின் எதிர்ப்பு அச்சில் புவியியல் ரீதியாக ஈரானில் இருந்து பரவியிருக்கும் ஒரு மையசுற்று நிறுவனத்தில் விலைமதிப்பற்ற கூட்டாளியாக இருந்தது. லெபனானுக்கு ஏமனில் அது ஹூதி இயக்கத்தை ஆதரித்தது. ஏமனின் இரண்டாயிரத்து பதினொன்று முதல் பன்னிரண்டு வரை எழுச்சிக்குப் பின்னர் மத்திய அரசுக்கு எதிரான கிளர்ச்சி வலுவடைந்தது. ஈராக் மற்றும் லெவன்ட் ஐஎஸ்ஐஎல் ஈராக் மற்றும் சிரியாவில் இஸ்லாமிய அரசு I S I S என்றும் அழைக்கப்படுகிறது. இஸ்லாமிய அரசுக்கு எதிராக தரைப்படைகளை ஒழுங்கமைப்பதில் இது ஒரு முன்னணி பங்கைக் கொண்டிருந்தது. ஈராக்கின் உள் விவகாரங்களில் அதன் தொடர்ச்சியான செல்வாக்கு மக்கள் எதிர்ப்பின் இலக்காக மாறியது. இருப்பினும் குட்ஸ் படையின் தளபதி காசிம் சுலைமானி இரண்டாயிரத்து பத்தொன்பது அக்டோபரில் ஈராக் பிரதமர் அடெல் அப்துல் மாதியை வெளியேற்றுவதை தடுக்க தலையிட்ட பிறகு இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று இல் குத்ஸ் படையானது இஸ்ரேல் ஹமாஸ் போரின் போது எதிர்ப்பு அச்சின் பல கூட்டாளிகள் இஸ்ரேலுடன் மோதலில் ஈடுபட்டதால் புதுப்பிக்கப்பட்ட கவனத்தை ஈர்த்தது. இருபது பத்துக்களின் முற்பகுதியில் சர்வதேச தடைகள் ஈரானின் அணுசக்தி திட்டத்தை குறிவைத்த போது I R G C மீதான விளைவு தோராயமாக இருந்தது, இருப்பினும் குறைக்கப்பட்டது.
ஈரானின் பொருளாதாரத்தில் இணைக்கப்பட்ட க்கு சொந்தமான வணிகங்கள் ஈரானிய சந்தையின் மற்ற பகுதிகளுடன் சேர்ந்து பாதிக்கப்பட்டன. ஆனால் ஐஆர்ஜிசியும் கடத்தல் நடவடிக்கைகளில் லாபம் ஈட்டியது மற்றும் சட்ட சந்தையில் போட்டியை குறைத்ததால் பயனடைந்தது. இருப்பினும் பொருளாதாரம் பின்தங்கிய நிலையில் I R G C இறுதியில் ஆதரவளித்தது. கூட்டு விரிவான செயல் திட்டம் இரண்டாயிரத்து பதினைந்து ஈரானுக்கும் மற்ற ஆறு நாடுகளுக்கும் இடையிலான ஒப்பந்தம் ஈரானின் அணுசக்தி திட்டத்தை மட்டுப்படுத்தியது. என்னதான் ஈரானுக்கு எதிராக பல பொருளாதார தடைகள் விதித்தாலும் ஈரானுடைய பலத்துடன் மோதுவதற்கு அமெரிக்க மற்றும் மேற்கத்திய சக்திகள் அச்சம் கொள்கிறது. I R G C எந்த சியோனிச சக்திகளுடன் மோதுவதற்கும் தயாராகவே இருக்கின்றது. ஈரானிய திருட்டுத்தனமான ட்ரோன் அமெரிக்க மற்றும் ஸ்பானிஷ் கடற்படை கப்பல்களை கண்காணிக்கிறது. அமெரிக்க கடற்படை மற்றும் ஸ்பானிஷ் கடற்படைக்கு சொந்தமானவை என அடையாளம் காணப்பட்ட குறைந்தது மூன்று போர்க்கப்பல்களை வீடியோ சித்தரிக்கிறது. காற்றில் இருந்து கைப்பற்றப்பட்டது. இது திருட்டுத்தனமான ஆளில்லா வான்வழி வாகனம் இருப்பதை குறிக்கிறது. பதிவு தேதி தெரியவில்லை, ஆனால் வீடியோ முதலில் ஆகஸ்ட் ஒன்பது அன்று ஆன்லைனில் தோன்றியது. இது ஈரானின் வலிமையான ட்ரோன் பவரை எடுத்துக் காட்டுகிறது. இது அமெரிக்காவின் கடற்படை பாதுகாப்பின் தோல்வியை நன்றாக எடுத்துக் காட்டுகிறது.
இத்துடன் வீடியோவை முடித்து அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.